MOKAKDHA. இந்த MOKAKDHA என்னன்னு அர்த்தம். விளங்கிட்டா? MOKAKDHA என்ன என்னன்னு அர்த்தம். ඔයාගේ නම මොකද්ද? ඔයාගේ නම මොකද්ද? ඔයා நீங்க, கே என்றா உடைய, ඔයාගේ உங்களுடைய, ඔයාගේ உங்களுடைய, නම பெயர், ඔයාගේ නම உங்களுடைய பெயர், මොකද්ද என்ன, ඔයාගේ නම මොකද්ද, உங்களோட பேர் என்ன. அடுத்ததாக MONAWADHA. MONAWADHA என்றாலும் என்ன என்று அர்த்தம். அப்ப MOKAKDHA என்றாலும் என்ன, MONAWADHA என்றாலும் என்ன, MOKAKDHA எங்க பயன்படுத்துறது, MONAWADHA எங்க பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டா, இந்த MOKAKDHA பயன்படுத்துறது எங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது, ஒரு விஷயமா ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது MOKAKDHA. இப்போ ஒருத்தர் பேர் ஒண்டா தானே இருக்க போது, ඔයාගේ නම මොකද්ද, உங்களோட பேர் என்ன. அப்ப பேரை பத்தி கேட்கும்போது MOKAKDHAன்னு கேட்கிறோம். அப்ப MONAWADHAன்னு கேட்கும்போது அது ஒரு பல விஷயத்தை கேட்கிறதா இருக்கலாம், அல்லது தெரியாத ஒரு விஷயத்தா விஷயமா இருக்கலாம். உதாரணமா நீங்க ஒருத்தருக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, என்ன சாப்பிடுறீங்க ரெண்டு கேட்குறீங்க. என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரியுமா அவர் என்ன சாப்பிடுறாருன்னு? தெரியாது. அப்ப தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கும்போது என்னன்னு பயன்படுத்தும் போது MONAWADHAன்னு பயன்படுத்தணும். அப்போ தெரிஞ்ச ஒன்றை கேட்கும்போது MOKAKDHA, ஒன்றை கேட்கும்போது MOKAKDHA, பன்மையை கேட்கும்போது MONAWADHA வரணும். விளங்கிட்டு தானே? சரி, இப்ப நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது அது ஒன்று சாப்பிட மாட்டார், அதுக்குள்ள சோறு இருக்கும், கறி இருக்கும், என்ன ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல ඔයා මොනවද කන්නේ, ඔයා நீங்க, MONAWADHA என்ன, ඔයා මොනවද நீங்க என்ன, කන්නේ சாப்பிடுறீங்க, ඔයා මොනවද කන්නේ நீங்க என்ன சாப்பிடுறீங்க, ඔයා මොනවද කන්නේ நீங்க என்ன சாப்பிடுறீங்க.
உங்களுக்கும் சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசை இருக்குதா? அப்படின்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க ஆன்லைன்ல கிளாஸ் நடத்துறோம். வயசு வித்தியாசம் எதுவுமே தேவையில்லை. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. நீங்க இருந்த இடத்துல இருந்து உங்களோட போன்லயே நீங்க ஆன்லைன் மூலமா சிங்களம் கதைக்க பழகலாம். இப்பவே தொடர்பு கொள்ளுங்க.